2024 ஒருவேளை ஆட்சி மாற்றம் நடந்தா இந்தியாவில் ஜூன் 4க்கு பிறகு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லார் மத்தியிலையும் இப்ப எழுந்திருக்கு. 2024 லோக்சபா தேர்தல் கிளைமேக்ஸை நெருங்குற நிலையில அரசியல் ஆட்சியாளர்கள் யோகேந்திர யாதவ் தற்போதைய அரசியல் நிலவரப்படி பாஜக 250க்கும் குறைவான இடங்களையே பெறும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாஜக மெஜாரிட்டி பெற வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு தகவலும் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. முக்கியமா தேர்தல் இறுதி கட்டத்தின் போது ஊபி அண்ட் பீகார்ல இருந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமா இருக்கிற பட்சத்துல பாஜகவுக்கு மட்டும் இல்லாம என்டிஏவுக்கும் பெரும்பான்மை கிடைக்காம போகலாம். என்டிஏவை பொறுத்த வரைக்கும் india கூட்டணி அதிக இடங்களை பெறுறதுக்கான வாய்ப்பை வழங்கும். india கூட்டணி 250 இடங்களை தாண்டி வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பாஜக தனித்து மெஜாரிட்டி பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. சிலர் சர்வே ரீதியா பொய்களை சொல்றாங்க அப்படின்னு அரசியல் ஆராய்ச்சியாளர் யோகேந்திர யாதவ் சொல்லியிருக்காரு. யோகேந்திர யாதவ் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் இதே போல சர்வேக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அதாவது பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காது, என்டிஏவுக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்காது. கண்டிப்பா பாஜகவுக்கு இது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு கணிப்புகள் தெரிவிக்கிறாங்க. 2024 ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா, அதாவது பாஜக என்டிஏ கூட்டணி இல்லாத ஆட்சி, எதிர்கட்சிகளோட கூட்டணி ஆட்சி ஏற்பட்டா ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நடக்க போற சாத்தியமான ஒரு 10 விஷயங்களை இங்க நாம பார்க்கலாம். எதிர்கட்சி கூட்டணிகள் பல அமைச்சர்கள், மாஜி அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் சிறையில இருக்காங்க. சிறையில இருக்கிற செந்தில் பாலாஜி உட்பட நிறைய பேர் விடுதலையாக வாய்ப்புகள் இருக்கு. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை நடத்துற பல வழக்குகள் கைவிடப்பட வாய்ப்புகள் இருக்கு. மூணாவதா ஆளும் தரப்பு மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை வழக்குகள் பாயிர வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா தேர்தல் நிதி பத்திரம், PM CARES நிதி தொடர்பான விசாரணைகள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நாலாவதா CAA கைவிடப்படுவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆக சான்சஸ் ரொம்பவே அதிகமாயிருக்கு. அக்னிவீர் திட்டம் கைவிடப்படுவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகலாம். ஆறாவதா எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்களோட சட்ட மசோதாக்கள் நிலுவையில இருக்கு. இப்படி நிலுவையில இருக்கிற நிறைய சட்ட மசோதாக்கள் உடனே ஒப்புதல் பெறப்படலாம். ஏழாவது, மாநில ஆளுநர்கள் எல்லாருமே இல்ல பலரும் அடுத்தடுத்து இல்ல ஒரே நாள்ல ராஜினாமா செய்வாங்க, தமிழ்நாடு ஆளுநர் உட்பட. எட்டாவது, நீட் தேர்வு ரத்து உள்ளிட்ட மாநில அரசுகளோட பல கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாயிருக்கு. பல மாநில கட்சிகள் அமைச்சரவையில இடம்பெற வாய்ப்பு இருக்கிறதால திமுக உட்பட பல கட்சிகள்ல சில மாற்றங்கள் கூட நடக்க சான்சஸ் இருக்கு. மத்திய அமைச்சரவைக்கு ஏற்றபடி கட்சி பதவிகள் கூட மாறலாம். அண்ட் கடைசியா 10வது பாயிண்டா யாரு பிரதமரா வராரு அப்படின்றத பொறுத்து நாட்டோட மார்க்கெட் விலைவாசி தொடங்கி சட்ட ஒழுங்கு வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மாறுற வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அண்ட் ஒருவேளை கட்சி மாற்றம் நடந்தா இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நடக்க சான்சஸ் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.